பிள்ளைகளோட சண்டை போடக்கூடாது, பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது, பிள்ளைகள் விஷயத்தில் டக்கு டக்குன்னு தப்பான முடிவு எடுக்கக்கூடாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், சுபிட்சம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி ஏற்படும், மனபயம் நீங்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய ஆபரணம் ஏற்படும். வைரம் வாங்கலாமா, வைரத்தை வாங்கக்கூடாதான்னு டிபேட்லாம் பார்க்காதீங்க. வைரமெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் இருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு பழைய தகராறு, பழைய யாரோடைய பிரச்சனையெல்லாம் இருந்தால் பேசி தீர்த்துக்குங்க.
மிகப்பெரிய யோகம் ஏற்படும். இவ்வளோ பெரிய யோகத்தில் இருக்கிறவங்க ராசியில் இருக்கிற ராகு சிற்றின்பங்களுக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க. பெரிய யோகங்களை கும்பராசிக்காரங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, குழந்தை பிறக்கும்.
எல்லா வகையிலுமே நல்ல மாற்றத்தை கொடுப்பார். தெய்வ அனுகூலம் உண்டாகும், அதிர்ஷ்டம் தேடி வரும். திருமணமாக திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக திங்களூர் சந்திரனுடைய கோயில், அது வந்து நான் நிறைய வாட்டி சொல்லுவேன். அது சந்திரன் என்பது ஆறாம் இடம். அந்த சந்திரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மனபயம் நீங்கும், சத்ரு நீங்கும், தேகாரோக்கியம் புழுப்படும். தேகாரோக்கியம் நல்லாயிட்டாவே கும்பம் நல்லாயிடும். அஞ்சில் வராரு குரு. அஞ்சு என்பது ரொம்ப விசேஷம். ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளோட சண்டை போடக்கூடாது, பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது, பிள்ளைகள் விஷயத்தில் டக்கு டக்குன்னு தப்பான முடிவு எடுக்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு திருமணம் அதெல்லாம் பார்க்குறச்ச யாராவது சொல்கிறாங்களே சொல்லி இல்லாமல் வெறும் ஜோசியம் பொருத்தம் மட்டும் பார்க்காம அந்த பூர்வீகத்தெல்லாம் நீங்கள் உங்கள் உங்களுக்கு பையனாக இருந்தால் பொண்ணுடைய பூர்வீகம், பொண்ணாக இருந்தால் பையனுடைய பூர்வீகம், அவங்களுடைய மற்ற விஷயத்தெல்லாம் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி எடுக்கிறது தான் திருமண அமைப்பு செய்கிறது நல்லது வரும். அதே சமயம் நல்லது அனுகூலம் டக்கு டக்குன்னு அஞ்சில் குரு வரனால எல்லா விதத்துலேயும் ஏற்றம் ஏற்படும். குரு அஞ்சாம் இடத்தில் இருந்தாலும் ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தை பார்க்குறார். விசேஷ பார்வை. விசேஷ பார்வைனால இந்த ஒரு வருஷம் கும்பம் தூங்குறதுக்கு மட்டும் டைம் செலவு பண்ணும், மற்றபடி ஆக்டிவாக இருக்கணும். ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்குங்க. மற்ற நேரம்லாம் பத்து மணி நேரமே மைனஸ் பண்ணுறீங்க. பதினாலு மணி நேரம் ஆக்டிவாக இருங்க, எல்லாமே நடக்கும். அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும், சுபிட்சம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும், தொழில் அபிவிருத்தி ஏற்படும், மனபயம் நீங்கும், தேகாரோக்கியம் நிம்மதி ஏற்படும். தேகாரோக்கியத்தில் இருந்த ரொம்ப நாள் தொந்தரவு போயிடும். பூர்வீகம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம் ஏற்படும். அசையா அசையா சொத்துக்கள் பெரிய அளவுக்கு ஏற்படும்.
பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய ஆபரணம் ஏற்படும். வைரம் வாங்கலாமா, வைரத்தை வாங்கக்கூடாதான்னு டிபேட்லாம் வாங்காதீங்க. வைரமெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் இருக்குது, அதெல்லாம் வாங்கி போட்டுக்குங்க, சந்தோஷமாக இருங்க. அவங்க இது செய்யக்கூடாது, அந்த கல் வாங்கக்கூடாது, எல்லாமே எல்லாமே ஆபரணங்களே மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு தான். அதுக்கு தான் உங்ககிட்ட ரேடோ வாட்சியிலேருந்து ரோல்ஸ் ராய்ஸ் போடணும்னு நினச்சா வாங்கி போட்டுக்குங்க. அது போட்டால் இதுவாக எதுவுமே ஆகாது. போட்டவங்களாம் அப்போ தெருவுக்கு தானே வரணும். அதனால் வைரத்தை வாங்குறது இதை வாங்குறதெல்லாம் அதிகமாக வாங்கக்கூடிய ராசியில் இந்த வருஷம் நான் கும்பத்தை தான் பார்க்குறேன். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு பழைய தகராறு, பழைய யாரோடைய பிரச்சனையெல்லாம் இருந்தால் பேசி தீர்த்துக்குங்க, காம்ப்ரமைஸ் ஆகிடுங்க. நல்ல நேரத்தில் நல்ல காலகட்டத்தில் போயிட்டு அந்த காலத்தில் எனக்கு நீ இதை பண்ண, இந்த காலத்தில் அதை பண்ணேன்னு சண்டையில் போய் நின்றுக்குன்னு உங்கள் நல்ல நேரத்தை வீணடிச்சிட்டு கெடுத்துக்காதீங்க. ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயங்களுக்கு, அணுகபூர்வமான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். வயிற்றில் சிறு உபத்திரம் இருந்தாலும் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய ராசியில் கும்பம் வராங்க. கர்ப்பஸ்திரிகளும் மருத்துவ ஆலோசனை மீறாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஐயா கேட்பார், ஏதாவது நெகட்டிவ் ஏன் சொல்லலைன்னு. அதனால தான் சொல்கிறேன், கும்பராசிக்காரர்கள் கர்ப்பிணிகள் மிக மிக கவனமாக மருத்துவ ஆலோசனை மீறாமல் இருப்பது முக்கியம்.
கும்பராசிக்காரர்களுக்கும் குரு தான் காப்பாற்றணும், வேறு தெய்வமே அதுதான். ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ரெண்டு கூடியவன் ஐந்தில் யோகஸ்தானத்தில் இருப்பதால் மிகப்பெரிய யோகம் ஏற்படும்.
ம்.
இவ்வளோ பெரிய யோகத்தில் இருக்கிறவங்க ராசியில் இருக்கிற ராகு சிற்றின்பங்களுக்கு கூப்பிட்டாலும் போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு தகுதியாக வச்சுட்டார் குரு, இந்த தகுதியில் இருந்துட்டு நான் இதை பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி குரு ஒரு மைண்ட் செட்டை கிரியேட் பண்ணிடுவார்.
ம். ஓகே.
ரெண்டு கூடியவர் ஐந்தில் மறைந்து ஐந்தில் இருந்து மிகப்பெரிய யோகங்களை கும்பராசிக்காரங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, குழந்தை பிறக்கும்.
ம்.
காரணம் ரெண்டு அவர் வந்து புத்திரகாரகன் அஞ்சாம் வீட்டுக்கு போகிறார், புத்திரஸ்தானத்துக்கு போகிறார். ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதே மாதிரி ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக உடம்பையே பார்க்கிறார். அப்போ உடம்பே பார்க்கும்போது உடம்புல இருக்க ராகுவை குரு சண்டால யோகமாக மாற்றி அதி தைரியத்தை உண்டாக்கி, இப்போ நாலு ஒரு நாலு கிலோமீட்டர் நடந்து போய் வேலை பார்க்குறவங்க நாற்பது கிலோமீட்டர் வேலை பார்ப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அதிவேகத்தை உண்டாக்குவார்.
ஓகே.
அதனால் குரு பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு பிரமாதமாக இருக்கும்.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இவ்வளோ நாள் நாலாம் இடத்துல ச குரு பகவான் இருந்து நிறைய தடைகள், பிரச்சனைகள், தாய் உடல்நிலை பாதிப்பு, அந்த மாதிரி தொழில் உத்தியோகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்புறம் இடம் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், சின்ன சின்ன விபத்துக்கள் இதெல்லாம் தந்திருப்பார். இப்போ வந்து ஐந்தாம் இடத்துக்கு குரு பகவான் போகிறார். ஐந்தாம் இடத்துல குரு பகவான் போகும்போது எல்லா வகையிலுமே நல்ல மாற்றத்தை கொடுப்பார். தெய்வ அனுகூலம் உண்டாகும், அதிர்ஷ்டம் தேடி வரும்.
சூப்பர்.
ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய லாபம், காதல் முயற்சிகள் வெற்றி பெறுது, பூர்வீக சொத்து கிடைக்கிறது, திருமணமாக திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, தொழில் இல்லாத தொழில் அமைகிறது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்து சனி சனி பெயர்ச்சி நடந்தது, சனி ரெண்டுக்கு போயிட்டார், ஜென்ம ராகு வந்துருச்சு. முக்கியமாக இந்த குரு பெயர்ச்சி கவனிக்க கவனிக்க வேண்டியது இந்த கும்பராசிகள். ஏன்னா ஜென்ம ராகு வந்து நிறைய தடைகளை, பிரச்சனைகளை, மனக்குழப்பத்தை ஒரு ஒருத்தர் வந்து மென்டலாக்கக்கூடிய நிலைமையை தான் ஜென்ம ராகு பண்ணும். ஸோ அந்த ஜென்ம ராகுவை வந்து குரு பகவான் பார்க்குறார். இந்த குரு பகவான் பார்க்கறதுனால ஜென்ம ராகு செய்யக்கூடிய தீமைகள் குறைஞ்சி எல்லாமே நன்மையாக மாறும். அதனால் வந்து இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த கும்பராசிக்காரர்கள்.
ஓகே சார். உண்மையாகவே கும்பராசிக்காரங்க இதை கேட்டும் போது உண்மையாகவே அவங்க உண்மையாகவே ரொம்ப சந்தோஷத்தில் குதிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆமாம். ம் வியாபாரிகளுக்கு புதிய வியாபார முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும்.
வியாபாரிகளுக்கு சார்? ஓகே. உத்தியோகஸ்தர்களுக்கு?
உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு, தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மதிப்பு மரியாதை உயரும்.
சூப்பர். அரசியல்வாதிகளுக்கு?
அரசியல்வாதிகளுக்கு தலைமை ரொம்ப நெருக்கமாவாங்க. திடீர் பதவி கொடுக்கறது, புதிய பொறுப்பு கொடுக்கறது எல்லாமே நடக்கும்.
ஓகே. மாணவர்களுக்கு?
மாணவர்கள் தன்னுடைய முழுமையான அறிவுத்திறனை வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டம். ஒரு சாதாரணமாக ப படிக்காத பையனாக இருப்பான், அவன் திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் பண்ணி எல்லாருமே பாராட்டக்கூடிய நிலைமை, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது.
கலைத்துறையினருக்கு?
கலைத்துறையினருக்கு திடீர் அதிர்ஷ்டம். சா சாதாரணமாக அவங்க நார்மலாக பண்ணக்கூடிய விஷயம் அவங்கள பிரபலமாக்கிவிடும்.
சூப்பர். இப்போ இவங்களுக்கான பரிகாரம் சார்?
மதுரையில் வந்து கருப்புசாமி கோயில், பதினெட்டாம் படி கருப்புசாமி, அந்த கருப்புசாமியை போயிட்டு வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
ஓகே.
அவ்வளோ தூரம் போக முடியாது, பக்கத்தில் இருக்கிற கருப்புசாமி வழிபடுறது சிறந்த பரிகாரம்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.